அம்மாவுடைய பாதங்களுக்கு கொடானு கொடி கொடானு கொடி கொடானு கொடி பாத நமஸ்காரங்கள். அம்மா நிஜமா மாணிக்கெல்லாம் மாறுமா? ச்சே, இது நம்பவே முடியலம்மா நிஜமா. அது எப்படி விஷம் வந்து எப்படி கல்லா மாறும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அது விஷம் லிக்யூடு, அது எப்படி டைமண்டா அப்படிலாம் மாறும் அப்படின்ட்டு இது நம்புறதா நம்புற மாதிரியே இல்லைன்னு தான்மா நினைச்சிட்டு இருந்தேன் நிஜமா. இதெல்லாம் உண்மையா இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா அப்படி ஒண்ணு இருக்குன்னு சொல்றீங்க. செம்ம ஆச்சரியமா இருக்குமா. ச்சே, செம்ம கிரேட்மா. அம்மா அது எத்தனை வருஷம் இருந்தா அப்படிலாம் ஆகும் அ- அப்படின்னு எங்களுக்கு நீங்க வீடியோ சொல்றப்ப அதெல்லாம் சொல்லுங்க. எத்தனை வருஷம் விஷத்தை கக்காம இருந்தா அது மாறும், அது மனிதர்கள் கைக்கு கிடைக்குமா, ஆஹ் அப்படிலாம் அதெல்லாம் எடுக்க முடியுமா, அது கொடுக்குமா, அந்த மாதிரிலாம் ஏதோ சம்திங் டீட்டெயிலாக நீங்க தான் சொல்லணும். ஏன்னா அது அவ்வளோ காலம் வச்சிருந்த விஷம் வச்சு அதை மாணிக்க கல்லானதுக்கப்புறம் கக்குச்சுன்னா நாங்க காடு வழியா போனா எடுத்துக்கலாமா? ஆனா காட்டுக்குள்ள போற அளவுக்கு தைரியம் எங்களுக்கு வேணுமே. எனக்கு அதை பத்தி தெரியல, நான் அம்மாட்ட கேக்குறேன், சொல்றேன். நீங்க வீடியோ சொல்றப்ப சொல்லுவீங்க இல்லையா, அந்த கற்கள் யார் கைக்காச்சும் கிடைக்குமா என்ன ஏதுன்னு சொல்லுவீங்க தானே, அதுக்காக. செமமா சூப்பர், செம ஆச்சரியமா இருக்குமா, சும்மா செமமா. தேங்க்யூமா, I love you so மச்மா, I love யூமா, தேங்க்யூமா. அம்மாவுக்கு கொடானுக்கடி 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 பாத நமஸ்காரங்கள், கொடானுக்கடி நன்றிகள், கொடானுக்கடி மொத்தங்கள் தாயே.
அம்மா, நாகத்தை பற்றி போன வட்டம் நான் சொல்லியிருந்தேன். இச்சாதேவி நாகம் வந்து கண்டிப்பாக இல்லை. அது எனக்கு தெரிஞ்ச வரையும் எத்தனை தலைமுறையோ பார்த்துட்டோம். நிறைய பேரும் அதை ப இச்சாதேவி நாகத்தை வந்து, அதாவது மனித ரூபம் எடுக்கக்கூடிய நாகம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதே சமயத்தில் நாகமாணிக்கம் அப்படிங்கிறது உண்மை. அது எப்படின்னா, இந்த இந்த பாம்பு நம்ம எப்படி வயதாகி கூனி குருவி அப்படி போகிறோமோ, எப்படி பிறந்த குழந்தைக்கு ஞாபக சக்தி, இது எந்த ஒரு அறியாமை, அந்த குழந்தை பாம்பு வந்தால் கூட பிடிக்கக்கூடிய தன்மை, பூச்சி வந்துச்சு அது வந்துச்சு, சுடு தண்ணி இருந்தால் அப்படியே கையில் ஊற்றிக்கிறங்க, நெருப்பில் கையில் விட்டுருங்க, இப்படி அந்த குழந்தைகளுக்கு அறியாமையே இருக்கும். அந்த அறியாமை நிலைக்கு நம்ம வயதான பிறகு தள்ளிடுவோம். நம்ம எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு நல்ல பேச்சாற்றல் உள்ளவங்களாக இருந்தாலும், அவங்க வந்து நிறைய வயதானவங்க என்ன பேசுகிறோம், என்ன ஏது பேசுகிறோம், தப்பு பேசுகிறோமா நிஜம் பேசுகிறோமான்னு தெரியாது அவங்களுக்கு. இங்கே உள்ளதை அங்கே தூங்கி, அங்கே உள்ளதை இங்கே தூக்கி போட்டு பேசுவாங்க. அப்படி ஞாபகங்கள் எண்ணற்ற என் ஞாபகங்கள் நினைவு தப்பிரும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் மனிதர்கள் வயசாகும்போது. அதே மாதிரி நாகங்கள் வயசாக வயசாக என்ன ஆகும்னா, அது உடம்பு வந்து இப்போ பதினாலு அடி பன்னெண்டு அடி இருக்குது, அப்படி பதினாறு அடி நாகம்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நாகம் என்ன ஆகும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வயதாக வயதாக அப்படியே கூனி குருவி, அப்படியே கூனி குருவுறது எப்படின்னா எந்திரிச்சு நடக்கிறவங்க கிடையாது, அப்படியே சுருங்கிரும்.
சுருங்கி எப்படின்னா நம்ம கையழகத்துக்கு கை, நம்ம கை அளவு மணிக்கட்டு கை இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வந்துடும் அந்த நாகமானது. ஆனால் அதோடைய வாய் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ஒரு எவ்வளோ பெரிய பொ பொருளையும் விழுங்கக்கூடிய அளவுக்கு அதோடைய வாய் வந்து நல்லா விரிஞ்சு ரெண்டு கைகள் ரெண்டு கை இப்போ ரெண்டு கையும் ஒன்று சேர்த்து நல்லா கையை விரிச்சா எப்படி நமக்கு நல்லா பெருசாக தெரியுதோ அது மாதிரி அந்த நாகத்தோடைய தோள்கள் வந்து விரியும். அதே சமயத்தில் அதுக்கு வந்து கண்ணு வந்து தெரியாது. வயதாக வயதாக கண்கள் வந்து தெரியாது. இந்த க இந்த இந்த விஷமாகப்பட்டது நல்லா பாருங்க, கிராமப்புறங்கள்லாம் வந்து ஒரு பாம்பு, நல்ல பாம்பு வந்து ஒருத்தவங்களை கொன்றுச்சுன்னா அதுவும் என்ன பண்ணும், மரத்தில் கொத்தி கொத்தி இறந்து போகும். ஏன்னா அதோடைய விஷத்தன்மையே அது இறக்கினது, அந்த ஆள் இறந்தது ஒரு பக்கம், இது வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லாமல் போயிடும். எப்படி ஒரு மனிதன் படிப்பு இல்லைனாலும் அவனுடைய முன்னேற்றங்கள் வாழ்வதற்கே லாய்க்கு இல்லாமல், படிப்பு வந்து ரொம்ப ஒரு உயிர் நாடி மாதிரி. அதே மாதிரி வாழ்வு இல்லாத வா அதே மாதிரி ஒருத்தவங்க துரோகத்தினால நம்ம எதுக்கோ யாருக்கோ துரோகம் பண்ணியிருப்போம். அந்த துரோகம் நமக்கு நாலு மடங்காக வந்து நமக்கு நாமே குழி பறிச்சது மாதிரி வாழ்வதற்கே ஒரு தகுதி இல்லாமல் ஆயிடுவோம். அதே மாதிரி நாகங்கள் அந்த விஷத்தன்மையை முழுமையாக ஒருத்தவங்களுக்கு செலுத்திருச்சுன்னா அது வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாமல் தன்னை தானே கொத்திக்கிறோம், இல்லைன்னா அதுவாக வந்து இறந்து போகும், தற்கொலை பண்ணக்கூடியது. அது வந்து தவம் தவத்தையும் மேற்கொள்ளும். அப்படியே சுருண்டு நின்று அப்படியே இருந்த மணிக்கு நம்மளுமே பாருங்க மூணு நாள் சாப்பிடாம கிடங்களேன், மூணா நாலா நாள் என்ன ஆகும் தெரியுமா, கை காலெல்லாம் செயல் இழந்து அப்படியே நினைவு இழந்து அப்படியே படுத்த படுக்கையாக உட்காந்துருவோம். கை காலை தூக்கக்கூட முடியாது, அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். அதே பத்து இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் பச்சை தண்ணியோ காற்றோ சுவாசிக்க எதுவும் இல்லாமல் சும்மா லைட் லைட்டாக காற்று மாத்திரம் வந்து போகுது அப்படின்னா அவங்க வந்து இறப்பை தேடிடுவாங்க. அது மாதிரி தான் இந்த மாணிக்கக்கல் வந்து விஷத்தன்மையை போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாகம் வந்து இறந்துரும். அதனால தான் இந்த நாகம் வந்து இந்த மாணிக்கத்தை அதை ரொம்ப பாதுகாத்து வச்சுட்டு இந்த கண்ணு தெரியாமல் போகணுங்கிறதுக்காக அந்த மாணிக்க கற்களை கக்கிட்டு அந்த வெளிச்சம் உள்ள இடங்கள்ல போய் இரை தேடி வரும். அப்போ அந்த வெளிச்சம் உள்ள இடங்கள்ல என்ன ஆகும்னா, இந்த வெளிச்சத்துக்கு வந்து நிறைய பூச்சிகள்லாம் வரும். மிட்டு பிட்டி பூச்சி, அந்த பூச்சி, மின்னி பூச்சி, என்னென்னமோ பூச்சிகள்லாம் வரும் வெளிச்சத்துக்கு. இப்போ தான் வந்து இருக்கிற நம்ம வந்து பாத்ரூம் போகிறது, ஒதுங்கு போகிறவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறோம். அந்த காலத்துலலாம் காடு கரை போகணும். எங்கள் வயசில் எங்கள் காலங்கள்லாம் வந்து காடு கரை தான் போகணும். அப்போ வந்து இந்த மாதிரி இதுகெல்லாம் பார்க்கலாம். பாம்பு பாம்பு படம் எடுத்துகிட்ருக்கோம், அது பக்கத்துலேயே நம்ம உட்காந்துருப்போம். இந்த மாதிரிலாம் நான் கண்ணாலேயே பார்த்துருக்கேன்.
இருதலை ம இருதலை முனி பாம்பெல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் தலை இருக்கும். அது வந்து ஒரு தலையை வச்சு ஒரு தலை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தலை வந்து மூடிரும், கண்ணு தெரியாது. ஒரு பக்கம் த கண்ணு திறக்கும். பாம்புகளில் எத்தனை எத்தனை ரதங்கள் விதவிதமானதெல்லாம் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி கக்கி வச்சுட்டு போகும்போது அந்த நிழலை அந்த ஒளியை வந்து யார் கிராஸ் பண்ணாலும் அது எங்கே எந்த மூலையில் இருந்தாலும் அது ஜம்பிங் பண்ணி பறந்து வந்து அந்த மனிதராக இருக்கட்டும் யாராக இருக்காலும் அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். அப்போ அதே அந்த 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 அவ்வளோ ஒரு கொடு கொடூரமான ஒரு விஷத்தன்மையில் இருக்கும். ஆனாலும் இந்த மாணிக்க கற்கள் வந்து அதோடைய நம்ம வந்து சொல்லுவோம்ல, இவர் பல்லே விளக்கலைனாலும் கடிச்சு இந்த குரங்குலாம் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, விஷத்தன்மை அதிகமாகும். அப்போ அந்த பாம்புகளுக்கு பல கிருமிகள் ப பல விஷம் உள்ளங்களை தான் சாப்பிடுங்க. விஷம் உள்ளது, உடம்புள்ள விஷம். ஆனால் வந்து கழுத்து வரையும் தான் அதோடைய விஷம். வால் அதே மாதிரி வால் பகுதியில் நுனிப்பகுதியில் இடையில ஒன்றுமே கிடையாது அதுக்கு. ஒரு இது மாதிரி தான். அப்படிப்பட்ட ஒரு இது அப்படி சுருங்கினதுக்கப்புறம் ஜம்பிங் இங்கேருந்து அங்கே ஒரு ஒரு பன்னெண்டு அடி கிட்ட தா தவ்வக்கூடிய இது ஜம்ப் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அப்போ அந்த இதை எடுக்கணும் அப்படின்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, சாணியை எடுத்துகிட்டு போய் இந்த மா மாட்டுச்சாணம் இருக்குல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் இந்த வெளிச்சம் உள்ள பகுதியில் இங்கே தூரத்தில் இருந்து அதை அடித்து அடிப்பாங்க. மறுநாள் போயிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த மாணிக்க கற்களை எடுப்பாங்க. இவங்க யார் எடுப்பாங்கன்னா அந்த அந்த ஊசி பாசியெல்லாம் விற்பாங்க. அவங்க காட்டில் போயிட்டு இருக்காங்க இல்லையா, காட்டுவாசின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்கெல்லாம் அது வந்து ரொம்ப ஈஸியாக கையாளுவாங்க. அது மாதிரி பாம்பாட்டிக்காரவங்க அவங்கெல்லாம் கூட இதை வந்து ஈஸியாக எடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் பாம்பாட்டிகளுக்கு எப்போ போனால் என்ன எடுக்கலாம் அப்படின்ட்டு. அது மாத்திரம் இல்லை, இந்த மாதிரி தான். ஆனால் இந்த கற்களை வந்து நான் வந்து மைசூரில் வந்து மூலுப்பாளையான்னு சொல்கிற ஒரு இடம், அதாவது பெங்களூர்லேருந்து மைசூர் போகிற ரோட்டில் மூலுப்பாளையானுங்கிற ஒரு இடத்துல அங்கே வந்து பன்னியை வந்து பலி கொடுப்பாங்க அந்த காளிக்கு. அந்த காளிக்கு எப்படி பலி கொடுப்பாங்கன்னா, அந்த ஈரல் அந்த பன்னியோடைய இதயத்தில் குத்தி அந்த குத்தி அந்த அது வழியே ஈரலை எடுத்துருவாங்க. அவ்வளோ ஒரு கொடூரமாக அந்த பாலிக்கு காளிக்கு வந்து பலி கொடுத்து அந்த ரத்தத்தில் சாதத்தை பிணைஞ்சு ப காளிக்கு வந்து படையல் போடுவாங்க. அந்த சாதத்தையே சாப்பிடவும் செய்வாங்க. அந்த ரத்தத்தை சமைக்காமல் அப்படியே பச்சையாக ஊற்றி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த ஈரலையும் எடுத்து பச்சையாக சாப்பிடுவாங்க சாமி ஆடுறவங்க. இதை வந்து அங்கே அங்கே நான் போகும்போது அங்கே இது வந்து யாருன்னா காட்டுவாசியே அவங்க தான் வந்து இந்த கோயிலில் வந்து இந்த சாமி கும்பிட்றவங்க. அப்போ வந்து அந்த காட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு ஒளியை கண்டேன் நான், கண்ணால் கண்டேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒளியை கண்ணால் கண்டேன். அது ஒரு தேவதை கீழே இறங்கி வர்ற மாதிரி இது அந்த தே அதையும் காட்டி அந்த மாதிரி ஒளியை இது நாள் வரையும் நான் பார்க்கல. அது அந்த ஒரு நாள் பார்த்ததுக்கு அப்புறம் எப்பவும் நான் பார்க்கவே இல்லை. நானும் தேடி தேடி பார்க்குறேன், கனவுலகத்தில் கூட அந்த மாதிரி ஒரு ஒளியை பார்க்கல. அப்போ நான் அந்த எல்லாரும் வந்து அந்த காளி கோயிலில் வந்து படுத்திருப்போம், இந்த படுத்து தான் கிடக்கோம் நாங்கள் எல்லாரும். அப்போ இந்த ஒளியை தூரத்தில் ஒரு கா ஒரு ஒரு மரம் அந்த கீழே அந்த இருக்குங்களா தூரு, அதில் வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே இந்த வெளிச்சத்தை பார்க்கவும் நான் ரொம்ப ஆசையாக பிரமிப்பாக ஆகி இப்படி ஒரு வெளிச்சமா அப்படின்னு சொல்லிட்டு அது அதாவது இதை இது எப்படி சொல்கிறதுனா, அந்த பெட்மாஸ்டர் லைட்லேருந்து சின்ன லெவலை லைட்டாகி ஆகி ஆகி அப்புறம் பிரம் ரொம்ப ஆகி அது அதோடு இல்லை, அது ஒரு ஆயிரம் பெட்மாஸ்டர் லைட்டு மொத்தமாக சேர்ந்து எரிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிரகாசத்தை தந்துச்சு. நான் போய் பார்க்கணும் அப்படின்னு எந்திரிச்சு விறுவிறுன்னு போனேன். அப்போ எல்லாரும் வந்து கூப்பிட்டாங்க, ருக்கோ ருக்கோ கா கிதர் ஜார மாதாஜி அப்படின்னு. அதாவது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஹிந்தியில், ஹிந்தி தான் இங்கே, ஹிந்தி கன்னடம் அதுதான் அந்த பக்கம்லாம். அது அப்புறம் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த வெளிச்சத்திட்ட போகிறேன் நான். அது இல்லை, அது நாகமாணிக்கம் வந்து கக்கு கக்கி வச்சுட்டு இற தேடுற இடம். அது இந்த அமாவாசை நாள்களில் இதை கண்ணால் இங்கே எல்லாரும் பார்ப்போம். அதாவது ஹிந்தியில் அவங்க சொல்கிறாங்க, அம்ளவு சப்ளவு இதர் தேக்ததா அப்படின்னு. அதாவது நான் போகும்போது நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கு ஆபத்தாயிரும், நீங்கள் நல்ல மாதிரி இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஒரு அற்புதத்தை நான் கண்ணால் கண்டேன். அதனால தான் சொல்கிறேன், நாகமாணிக்கத்தை நீங்கள் வந்து கண்ணால் பார்க்கலாம், ஆனால் அதுக்கு வந்து பிறவின்னு எடுக்கணும். அதுவும் ஒரு தெய்வ தெய்வத்தை சம்மந்தப்பட்டது தான். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.